உங்கள் பாண்டில் அப்படி இல்லைன்னா உங்கள் Biofloc டேங்க்கு எதுலையோ நீங்கள் ஃபிஷ் வளர்க்குறீங்கன்னா ஃபிஷ்ஷு எல்லாமே வந்து மேலே வந்து எல்லாமே நிற்கும், வாயை பொளந்து பொளந்து மூடிக்கிட்டு இருக்கும். ஸோ அது வந்து நல்ல விஷயம் கிடையாது. அது ஆக்சிஜன் டிமாண்டுனால் வர்றது. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது ஆக்சிஜன் ஏன் அவ்வளோ முக்கியம், அதை எப்படி சரி பண்ணலாம், அதே சமயம் மீனில் நல்ல க்ரோத் வச்சு எப்படி லாபம் சம்பாதிக்கலாம், இதெல்லாம் பற்றி கொஞ்சம் இந்த வீடியோவில் பார்ப்போம். சரி, நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போவோம். இப்போது ஃபிஷ் எப்படி சுவாசிக்குதுன்னு பார்த்தோம்னா, தண்ணியில் கரைஞ்சிருக்கிற ஆக்சிஜனை கன்சியூம் பண்ணிக்கிறதுனால அது வந்து உயிர் வாழுது. அதுக்கு பேர் நம்ம வந்து டிசால்வ்டு ஆக்சிஜன் சொல்லுவோம். அந்த ஆக்சிஜன் வந்து தண்ணியில் கரைஞ்சிருக்கிறதுக்கு அதை நம்ம சுருக்கமாக வந்து டிஓன்னு வச்சுக்கோமே. இந்த இப்போ வந்து DO எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, மீன் சுவாசிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. நீரில் உள்ள ஆல்கேவாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அதில் உள்ள பாக்டீரியா, நுண்ணுயிர்கள் எல்லாமே சுவாசிக்குது. இது மட்டும் இல்லாமல் அமோனியா டீஆக்சிடேஷன் ஆகும்போது, அமோனியாவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். அது டீஆக்சிடேஷன் ஆகும்னா அதுக்குமே ஆக்சிஜன் கன்சியூம் ஆகும். அமோனியா எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ அந்த அமோனியா தான் மொதல் எதிரி மீனுக்கு. அது இருந்துச்சுன்னா ஃபிஷ் எல்லாம் இறக்கத்தான் ஆரம்பிக்கும். ஸோ அதை டீஆக்சிடேஷன் ஆகிறதுக்கும் நம்ம ஆக்சிஜன் தேவைப்படுது. இது எல்லாமே கன்சியூம் பண்ணுறதுனால தான் ஆக்சிஜனோட டிமாண்ட் வந்து ஹை டென்சிட்டி ஃபிஷ் வளர்க்கும் பொழுது பாண்டிலையாக இருக்கட்டும், Biofloc டேங்கில் இருக்கட்டும், எதுலையாக இருந்தாலும் டிமாண்ட் வருது. அதனால தான் வந்து ஃபிஷ்லாம் மேலே வந்து உங்களுக்கு சுவாசிக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் உண்மையிலேயே அது வந்து மேலே வந்து ஆக்சிஜன் எடுக்க முடியாது. தண்ணியில் கரைஞ்சிருக்க ஆக்சிஜனை மட்டும்தான் ஃபிஷ் எடுக்க முடியும். ஓகேங்களா? இது பொதுவாக பார்த்தீங்கன்னா பாண்டில் வர்றதுக்கு பிரச்சனை கம்மி. ஏன்னா பாண்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், ப்ளஸ்ஸு கம்மியான ஃபிஷ்ஷு தான் அதில் வளர்ப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளாக தான் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 2500 மீன் தான் விடுவாங்க. அப்படிங்கும் போது இந்த டிமாண்டு வந்து இருக்காது. அதே சமயம் அதே பாண்டில் அதிக அளவில் மீன் குஞ்சுகளை இறக்குறாங்க, மீன்களை பெரிய அளவில் வளர்க்குறாங்க. அப்படிங்கும் போது இதோட டிமாண்டு அதிகமாக இருக்கும். இது அதிகமாக பார்த்தீங்கன்னா பகலில், அதாவது விடிய காலையிலையும் நைட்லேயும் தான் வரும். பகலில் இந்த பிரச்சனை இருக்காது, மேக்ஸிமம் இருக்காது. இதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, பகலில் பார்த்தீங்கன்னா ஆல்கே ஃபோட்டோசிந்தசிஸ் செய்யும், ஒளி சேர்க்கை செஞ்சு O2 அதுவே ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால பகலில் அந்த பிரச்சனை வராது. ஆனால் இதே வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்கே பாக்டீரியா எல்லாமே என்ன செய்யும்னா தண்ணியில் இருக்க ஆக்சிஜனை தான் கன்சியூம் பண்ணும். அதனால் அதிக இறப்பு பார்த்திங்கன்னா இரவுலையும் பகலில் ஆரம்பிக்கிறது, அதாவது ஏர்லி மார்னிங்கில் மட்டும்தான் அந்த பிரச்சனை வரும். அதேமாரி சொன்னால் அமோனியா பயோ ஆக்சிடேஷன் சொல்லுவாங்க. பயோ ஆக்சிடேஷன் ஆகும் பொழுதும் இந்த ப்ராப்ளம் வரும். அது நம்ம ரிசால்வ் பண்ணிடலாம். அது ரொம்ப ஈஸி. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கரெக்டான ஃபுட்டை கரெக்டான அளவில் போட்டோம் அப்படின்னா இந்த அமோனியா ப்ரொடியூஸ் ஆகிறத தடுக்கலாம். இந்த அமோனியா எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதிகமாக ஃபுட்டை போட்டுரும் பொழுது அந்த ஃபுட்டு போய் கீழே செட்டில் ஆகும். அதாவது மீன்கள்லாம் சாப்பிட்டதுக்கு போக அது மீதம் உள்ளெல்லாம் கீழே போய் செட்டில் ஆகும். அதேமாரி மீனோட வேஸ்ட் இருக்குது, இது எல்லாமே கீழே போயிட்டு அமோனியாவை தான் ப்ரொடியூஸ் ஆகும். இது நார்மலாக நடக்கிறது தான். அமோனியா வந்து பயோ ஆக்சிடேஷன் ஆகி நார்மலாக வெளியே போயிடும். இது அதிக அளவில் நம்ம கொடுக்கும் போது தான் அந்த அமோனியா வந்து ஃபிஷ்ஷை வந்து பாதிக்குது. இப்போ DO வந்து லோவாக இருக்குது அப்படின்னா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு க்ரோத்து வந்து கம்மியாகும். க்ரோத்து டோட்டலாக கம்மியாகும். ஏன்னா ஃபிஷ்ஷு வந்து ஃபீடு எடுக்காது, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும். ஃபிஷ்ஷு வந்து ஃபீடு எடுக்கவே எடுக்காது. ரெண்டாவது, ஒரு தொற்று வருதுன்னா அது DO இருக்கும் பொழுது அதை வந்து அது தன்னை தானே சரி செஞ்சுக்கும் ஃபிஷ்ஷு. இப்போ தொற்று வருது, ஒரு நோய் வருது அப்படின்னா அது டிஓவும் கம்மியாக இருக்குன்னு சொன்னால் அந்த நோயை வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஓவர் ஃபீடிங் பண்ணும்போது ஆக்சிஜன் இல்லை அப்படின்னா ஓவர் ஃபீடிங்கில் அமோனியா ஓவராக ப்ரொடியூஸ் ஆகி உங்களுக்கு ஃபிஷ்ஷு டோட்டலாக இறக்க தான் நேரிடும். அதேமாதிரி இப்போ பெரிய சைஸு ஃபிஷ்ஷும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. அப்படிங்கும் போது பெரிய சைஸு உள்ள மீனுக்கு வந்து அதிகமாக ஆக்சிஜன் தேவைப்படும். மேக்ஸிமம் ஆக்சிஜன் அது எடுத்துக்கும். அதனால் சின்ன மீன் வந்து இறக்கிறதுக்கான வாய்ப்பும் இதில் இருக்குது. ஓகே, இப்போது நம்ம இதெல்லாம் சரி செய்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு ப்ரீகாஷன் என்னென்ன பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். பகலில் வந்து சூரிய ஒளி இருக்கும். ஓகே, அதிக டென்சிட்டி இருந்துச்சுன்னா சூரிய ஒளி இருந்தும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு ஆக்சிஜன் டிமாண்டு தண்ணிக்குள்ளே இருக்க தான் செய்யும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஃபீடை கரெக்ட் பண்ணணும், ஃபீடை வந்து கரெக்டாக போடணும். செகண்டு வந்து ஏரேஷன் செட்டப் ரெடி பண்ணிக்கணும். ப்ளோயரோ இல்லை ஏதோ ஒன்று உள்ள நம்ம செட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டிஓவை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்சால் DO metre வாங்கிக்கோங்க. DO metre கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அப்படி இல்லைனா DO கிட்டு வாங்கிக்கோங்க, அது வந்து கம்மியாக தான் இருக்கும். அதை வாங்கிக்கிட்டு அதில் DO check பண்ணிங்க. DO பார்த்தீங்கன்னா மினிமம் 5 இருக்குன்னு, 5 மில்லிகிராம் பெர் லிட்டர் அப்படிங்கிற அளவில் இருக்குன்னு. அது கிட்ட அது இருந்துச்சுன்னா ஓகே. எந்த இதாக இருந்தாலும் சரி, பாண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் பயோஃப்ளாக்கு டேங்காக இருந்தாலும் சரி, ஃபிஷ்ஷு வளர்க்குறதுக்கு மினிமம் 5 மில்லிகிராம் பெர் லிட்டர் இருக்குன்னு DO, அது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹை டென்சிட்டி வளர்க்கும் போது கண்டிப்பாக ஏரேட்டரு ரெக்கமெண்ட் பண்ணுற ஏரேட்டரு கண்டிப்பாக நீங்கள் போட்டுக்கோங்க. 24 ஹவர்ஸ் ஓடுற மாதிரி இருக்குன்னு ஏரேட்டர் வந்து 24 ஹவர்ஸும் ஃபுல்லாக ஓட விடுங்க ஹை டென்சிட்டி வச்சுருக்கும் பொழுது. பயோஃப்ளாக்கு டேங்காக இருக்கக்குள்ளே நீங்கள் வந்து ப்ளோயரோ இல்லை ஏர் பம்போ போடுறீங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி ஏர் ஸ்டோனோ இல்லை முடிஞ்ச வரைக்கும் ஏராக்சி டியூபுக்கு போங்க. ஏராக்சி டியூப்பு போடுங்க. அது வந்து நல்ல மைக்ரோ பபுள்ஸ் வரும். அது நல்லா டிசால்வ் பண்ணி விடும் நம்ம ஆக்சிஜனை தண்ணியில். ஸ்டோன் போட்டாலும் பரவாயில்ல, ஸ்டோனில் வந்து அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அதை மெயின்டைன் கரெக்டாக பண்ணிங்க. மெயின்டைன் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த நீங்கள் எது போட்டாலும் சரி, நான் DO கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டு வாங்க. இதில் முக்கியமான விஷயம் பயோஃப்ளாக்கு சாரி ப்ளோயர் வந்து நீங்கள் கண்டினியூஸாக ரன் பண்ணணும், அதை ஸ்டாப் பண்ணக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் டிமாண்ட் இருக்குது, ஆக்சிஜன் டிமாண்ட் இருக்குன்னா நீங்கள் கண்டினியூவாக ப்ளோயரை வந்து ரன் பண்ணணும். அதுமாரி கரண்ட்டு போகுது, அது என்ன பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் பேக்கப் நீங்கள் தான் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
அதுமாதிரி தொட்டியாக இருக்கட்டும், பாண்டாக இருக்கட்டும், கொஞ்சம் க்ளீனாக வச்சுங்க. உள்ள வேஸ்ட் இல்லாமல், வேஸ்ட் அதிகமாக நீங்கள் சேர்க்க விடக்கூடாது. நார்மலாக நீங்கள் ஃபீடு போடுறீங்கன்னா அதை வந்து மைக்ரோபியல்ஸே அதுவே அதை சரி பண்ணிக்கும். நீங்கள் இன்னுமே அதிகம் அதிகமாக அதில் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அது அமோனியா க்ரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். DO சரியாகாது. DO சரி பண்ணாலும் அமோனியா வந்து ஃபிஷ்ஷை காலி பண்ணிடும். ஸோ அதை ஃபிஷ்ஷு டென்சிட்டி அதிகமாக இருக்கிறப்போ இது ரொம்ப நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். நீங்கள் ஒன்ஸ் ப்ளோயர் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டா நைட் டைமில் ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துங்க, DO level வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஃபிஷ்ஷு இறப்பு இருக்காது. நீங்கள் அதிகமாக லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நஷ்டம் இல்லாமல். ஏன்னா நான் ஒரு 6 வருஷமாக அந்த ஃபீல்டில் நம்ம ப்ளோயர் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்மள்கிட்ட வாங்கின கஸ்டமரில் நிறைய பேர்கிட்ட நான் ஃபீட்பேக் பார்த்துருக்கேன். நைட்டில் தான் இந்த பிரச்சனை வந்துச்சு, இப்போ பகலில் ப்ளோயர் போட்டதுக்கப்புறம் இந்த ப்ராப்ளம் வரல அப்படிங்கிறது நம்மள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது நம்ம அப்படியே அலட்சியமாக இருந்துடக்கூடாது. நைட்டில் போய் செக் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. DO எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது 1க்கு 2 தடவை, மந்த்லி 1 டைமோ 2 டைமோ போய் செக் பண்ணிக்கலாம். அதுமாதிரி மழை காலங்களில் கரெக்டாக போயிட்டு நீங்கள் DO check பண்ணிக்கங்க. DO கரெக்டாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஒரு 70% உங்களுக்கு பிரச்சனை இருக்காது மீன் வளர்ப்பில்.